இப்போ நம்ம ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும்.
சரிங்க, சரிங்க. ம்.
இது இங்கே ஒரு one point five cent land எடுக்கிறனாலும் ஒரு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும்.
ஓகே.
நான் சொல்கிறேன் த்ரீ லேக்ஸ்ங்கிறது இன்க்ளூடு ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து தான்.
ம், ம். ஓ! ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து.
இது இல்லாமல் அடிஷ்னல், ஆமாம், இது இல்லாமல் அடிஷ்னலாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ம். ம்.
இன்க்ளூடு அந்த த்ரீ லேக்ஸ்க்குள்ளேயே நம்ம பண்ணிக்கலாம். ஊருக்குள்ளே மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே தான் இருக்குது.
ம்.
கண்டினியூஸாக பஸ் வர ரூட்டு மேலேயே தான் இருக்குது. அதனால் நம்ம பஸ் ஸ்டாப் மேலேயே தான் நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி நம்ம லேஅவுட்குள்ளேயும் இப்போ புக் ஆன வரையுமே ஆல்மோஸ்ட் உள்ள லேஅவுட்குள்ளே ஒரு பதினஞ்சு வீடுக்கு மேலே இப்போ பூஜை போட்டிருக்காங்க. ஒருத்தங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஊருக்குள்ளேயே நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ஓ.
அதே மாதிரி எல்லா ப்ரொஃபைலுக்குமே லோன் பண்ண முடியும்.
ம். அப்போ கவர்மெண்ட்லேருந்தே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு உள்ளே வந்துருச்சு.
கொடுத்தாச்சு. ஆமாம், கொடுத்தாச்சு.
இப்போ இங்கே வாட்டருமே பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்லேருந்து பஞ்சாயத்து தண்ணி வந்ததா சொன்னீங்க.
ஆமாம், அதுக்கான பைப் ப்ரொவிஷன், நல்ல தண்ணி கனெக்ஷனுங்க இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்க அந்த பைப் ப்ரொவிஷன் முதல் நம்ம லேஅவுட்குள்ளே இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைடுக்கு நம்ம கொடுத்து ஸ்கூல்னு எடுத்தீங்க அப்படின்னாலே ஒரு டுவெண்ட்டி ஸ்கூலுக்கு மேலே வெறும் ஒரு five to ten minutes reach ஆகிற டைமுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் சிட்டிலேருந்து கண்டிப்பாக ரீச் ஆகும்.
ம்.
இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தோ, காந்திபுரத்தில் இருந்தோ, உக்கடத்தில் இருந்தோ நம்மளுக்கு கண்டினியூஸாக பஸ் வசதி இருக்குது.
ம், ம். ம்.
நம்ம சைட் என்ட்ரன்ஸ் வரையுமே பஸ் வசதி இருக்குது.
ஓ! ஸோ பஸ்
மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்தே சைட் அவைலபிள் இருக்குது.
நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையத்தில் ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் இந்த சைட்டுக்கு வந்துடலாங்க. கையில் மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், இங்கே வந்து இடமோ வீடோ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம கூட பிரதர் இருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், எப்படி சூப்பராக இருக்கேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது சைட்டு. வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்குள்ளே மட்டும்தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க, கண்டிப்பாக
ஏதோ ஒரு அவுட்டரில் போகிற மாதிரி ஃபீலே இல்லை. ரெண்டாவது வந்து பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப நியரில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
பஸ் ஸ்டாப் மேலேயே தான் சைட்டு.
ஓகே, பஸ்ஸுகள் நிறைய வந்து கிராஸ் ஆகிட்டு இருந்துச்சு.
கண்டினியூஸாக பஸ் இருக்குது.
ஓகே, ஸோ ஆக்சுவலாக சைட்டை பற்றி அப்படியே டீட்டெயில் சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன்.
என் லொக்கேஷனில் நம்ம இருக்கோம்?
ஓகே, என் நேம் செல்வராஜ். நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிட்டி. நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையத்துக்கு அடுத்து இருக்கிற வீரபாண்டி ஊருக்குள்ளே தான் நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் நம்ம லா லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. ஸோ இந்த லொக்கேஷன் நியரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய ஊர்கள் வந்து இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும்?
நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டி ஊருக்குள்ளே மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே தான் இருக்குது.
ம்.
கண்டினியூஸாக பஸ் வர ரூட்டு மேலேயே தான் இருக்குது. அதனால் நம்ம பஸ் ஸ்டாப் மேலேயே தான் நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே, அப்போ பஸ் விட்டு இறங்கினோடனே சைட்டுக்குள்ளே வந்துடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நியராக இருக்குங்க.
ஆமாங்க,
நிறைய கிராசரியெல்லாம் பார்க்கலாம். மளிகை கடை ஆகட்டும், சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், ஸோ நிறைய கிளினிக், ஹாஸ்பிட்டல்னு சொல்லி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெயினான இடத்துல இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோ முடித்த உடனே பிரதருக்கு வந்து கால் பண்ணி உடனே வந்து வந்துடுங்க. ஏன்னா வந்து சைட்டு வந்து சீக்கிரம் சோல்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மெயினான இடம், சரிங்களா? அதை பெரியநாயக்கன்பாளையத்தை பற்றி சொல்லவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஆக்சுவலாக அந்த பால வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நல்லாவே டெவலப் ஆகிட்டே இருக்குது.
நல்லா ரொம்ப பீக்காக டெவலப் ஆகிருக்கு. என்ன ரீசன்னா நான் ஏகப்பட்ட ஸ்கூல் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் நான் நம்பர்ஸில் சொல்லணும்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூலுக்கு மேலே நல்ல மேஜரான ஸ்கூல் எல்லாமே இருக்குது.
ம். <laughs>
பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே சொல்லணும் ஒரு ஆறு ஏழு கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது.
ஓகேங்க.
இப்போ கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா மினிமம் இந்த ஏரியாவில் ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க. பத்தாயிரம் பேருக்கு மேலே.
பத்தாயிரம் பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுவாங்க கம்பெனியில் மட்டும்.
ஓகே, ஓகே.
ஏன்னா சால்ஜர் இருக்குது, பிரிக்கால் இருக்குது, எல்எம்டபிள்யூ இருக்குது, ஜேஎஸ் ஆட்டோ காஸ்டிங் இருக்குது.
ம், ம்.
இது எல்லாமே ரொம்ப நியரஸ்ட். எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைமில் தான் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா.
ஓகே.
இதை தாண்டி நம்ம வீரபாண்டி ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெருநாயக்கம்பாளையத்துக்கு அடுத்து வீரபாண்டி பிரிவுன்னு சொல்லுவாங்க.
ம்
வீரபாண்டி பிரிவுலேருந்து டுவர்ட்ஸ் நம்ம கோவில்பாளையம் கணேசபுரம் போகிற ரோட்டில் உள்ளே வந்தால் வீரபாண்டி ஊருக்குள்ளே வருவோம்.
ம்
நம்ம ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக வீரபாண்டி ஊருக்குள்ளே மாரியம்மன் கோவில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.
ஸோ ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குது.
ஆமாம், ஊருக்குள்ளேயே மெயினான விஷயம் சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் உள்ள ஏரியா. இப்போ நம்ம லேஅவுட்குள்ளேயும் இப்போ புக்கான வரையுமே ஆல்மோஸ்ட் உள்ள லேஅவுட்குள்ளே ஒரு பதினஞ்சு வீடுக்கு மேலே இப்போ பூஜை போட்டிருக்காங்க. ஒருத்தங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஓகே, ஒரு வீடு வந்து கம்ப்ளீட்டாகி முடிய போது போல் ஃப்ரண்ட்லேயே இருக்குது.
முடிய போகுது ஸ்டார்ட் பண்ண. ஆமாம், இமீடியட்டாக அது நம்ம மாடல் ஹவுஸுக்காக ஆரம்பித்தது ஆல்மோஸ்ட் இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது.
கண்டிப்பாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா
ஆக்சுவலாக சைட்டோட அம்யூனிட்டிஸை ரொம்ப சொல்லி ஆகணும். ஏன்னா ரொம்ப டெவலப் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக இப்போ நம்ம நெக்ஸ்ட் சிட்டிங்கிறது எக்ஸாக்டாக ஒரு நாலு ஏக்கர் உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
இதுக்கு பக்காவான சைட்டை சுற்றி ரொம்ப ப்ராப்பராக ஒரு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம்.
ம்
ஃப்ரண்டில் பெரிய ஆர்ச் கொடுத்து செக்யூரிட்டி கேபினோட கொடுத்துருக்கோம். உள்ள தார் ரோடு எல்லாமே நல்லா ஒயிட் தார் ரோடாக இருக்கும். முப்பது அடி முப்பத்தி மூணு அடி ரொம்ப ப்ராப்பரான தார் ரோடாக இருக்கும். நார்மலாக எல்லா லேஅவுட்லையுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரைனேஜ் கனெக்டிவிட்டி இருக்காது. நம்ம நெக்ஸ்ட் சிட்டியில் ட்ரைனேஜ் கனெக்டிவிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சோக் பீட் போகிறதுக்கான தேவை இருக்காது.
ம்
இது இல்லாமல் ஒரு ஓவர் டேங்க் பண்ணி அந்த டேங்க்லேருந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைட்டுக்கும் ஈச் சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் லைன் நம்ம கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் பார்க் ஏரியா தனியாக ஒதுக்கி அதில் ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி எக்யூப்மெண்ட்டு, வாக்கிங் ட்ராக்கு இந்த மாதிரி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம்.
ஓகே.
வந்து பார்த்திங்கன்னா
ஸோ மெயினாக என்னென்னா சைட்டோட வாசலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியாக வந்து ட்ரீஸ் கொடுத்துருக்காங்க.
ட்ரீஸ். ஆமாங்க, இதில் ஃபுல்லாகவே ஆமாங்க சைட் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ் கொடுத்துருக்கோம்.
உண்மையில ஒரு க்ரீன் ஏரியா இருக்குது பார்க்குறதுக்கு.
எல்லாமே த்ரீ பேஸ் இ லைன் முதற்கொண்டு நம்ம லேஅவுட்டில் கொண்டு வந்தாச்சு. அது த்ரீ பேஸ் இ லைன்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் ப்ரொவிஷனும் கொடுத்துட்டாங்க. இபிலேருந்து நம்ம வாங்கி கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஓ, அப்போ கவர்மெண்ட்லேருந்தே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு உள்ளே வந்துருச்சு.
ஆமாம், கொடுத்தாச்சு.
இப்போ இங்கே வாட்டருமே பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்லேருந்து பஞ்சாயத்து தண்ணி வந்ததாக சொன்னீங்க.
ஆமாம், அதுக்கான பைப் ப்ரொவிஷன் நல்ல தண்ணி கனெக்ஷனுக்காக இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்ருக்க அந்த பைப் ப்ரொவிஷன் முதல் நம்ம லேஅவுட்குள்ளே இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைடு நம்ம கொடுத்து வச்சிட்டோம்.
ம் ஓகே.
ப்ளஸ் இண்டிவிஜுவலாக இப்போ இந்த ஏரியாவில் நம்ம ஒரு வீடு கட்டி குடி வரோம் அப்படின்னா வீட்டுக்கான ஹவுஸ் டேக்ஸ் பே பண்ணால், வாட்டர் டேக்ஸ் பே பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நல்ல தண்ணி கனெக்ஷன் இமீடியட்டாக எடுத்துக்கலாம் இமீடியட்டாக எடுத்துக்கலாம்.
ம் ம் தண்ணி வந்து வீட்டுக்கு கனெக்ஷன் வந்துடும். ஆக்சுவலாக வந்து நிறைய இடத்துல பிளாட் போடுறாங்க. அங்கே இருக்க ஓவர் டேங்க்லோ இல்லை போர் போட்டு தான் நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே என்னென்னா ஊருக்குள்ளேயே இந்த சைடு இருக்கிறனால பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷனே வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பரான விஷயங்க. சைட்டில் மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குங்க?
இப்போ நம்ம நெக்ஸ்ட் சிட்டியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஏக்கர்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக நைன்டி எயிட் பிளாட் நம்ம பிரிச்சிருக்கோம்.
நைன்டி எயிட் தொண்ணூத்தெட்டு பிளாட் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எக்ஸாக்டாக தொண்ணூத்தெட்டு பிளாட் பிரிச்சிருக்கோம்.
ஓகே
இந்த தொண்ணூத்தெட்டு பிளாட்டும் எப்படி பிரிச்சிருக்கோம்னா மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்தே சைட் அவைலபிள் இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை சென்ட் பிரிச்சிருக்கோம். அதை விட்டால் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல அவைலபிள் இருக்குது. அதை விட்டால் ஃபைவ் ஏழு எட்டு இந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்லேயுமே சைட் நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகே ஓகேங்க. அப்போ எல்லா மக்களுக்கும் தேவையாக இருக்கிற மாதிரி பிளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்கீங்க.
ஆமாங்க, இப்போ இன்கேஸ் என்ன ரீசனுக்காக அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ரெண்டரை சென்டில் ஒரு டூ பிஹெச்கேங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்க பட்ஜெட்குள்ளே சூட் ஆகும்.
ஆ ம் ஓகே.
இப்போ சைட்டோட மெஷர்மெண்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது இல்லை ஃபோர் சென்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பட்ஜெட்டோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ம்
அப்போ அவங்களோட இன்ஷியல் பேமெண்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் கண்டிப்பாங்க.
ப்ளஸ் லோன் எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்கும். இந்த ரீசனுக்காக தான் நம்ம சைட்டை ரொம்ப மினிமமாக பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கும் ஆல்ரெடி இப்போ லேஅவுட்டு தள்ளி வந்து பக்கத்துலலாம் வீடுகள் ஆகும் அப்படிங்கிற சொல்கிறத தாண்டி நம்ம ப்ராஜெக்டே மெயினான வீரபாண்டி ஊருக்குள்ளே மெயினான இடத்துல தான் இருக்குங்க.
ஓகே. ம் ஓகே. ம் ம் ஓகே. ரொம்ப மெயினான இடமா இருக்குது.
ஓகேங்க,
ஸோ ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்குமா இல்லை நம்ம எது பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோமா?
கண்டிப்பாக நம்ம ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty three lakhs one B H K.
Okay, அவ்வளோதாங்களா?
Twenty three lakhs one B H K.
என்ன ஜி சொல்கிறீங்க?
நம்ம அதே மாதிரி டூ பிஹெச்கே வேணும், நம்ம ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் டாய்லெட்டோட நம்ம ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் சிட்டியில் ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துல பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸாக்டாக முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் ஆகும்.
ஓகே, முப்பத்தெட்டு தான்.
முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தான் ஆகும்.
ஸோ இந்த மெயினான இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து லேண்டு ப்ளஸ் வீடுன்னு போனால் நான் நினச்சது ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும்னு நினச்சேன். ஆனால் டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்காங்க.
டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்டிங்கில் பண்ணுறோம்.
அதாவது நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப சிட்டிக்கு நியராக பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இடம் ப்ளஸ் வீடோட எனக்கு வேணும், ஒரு பட்ஜெட்டெல்லாம் வேணும் எனக்கு, அதாவது எல்லாமே இருக்கணும் சைட்டுக்குள்ளே, தேவையான அம்யூனிட்டிஸ் இருக்கணும், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, கிராசரி எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி ரேட்டு எனக்கு கம்மியாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இங்கே வரலாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. இது வெறும் இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளும் வந்து இங்கே இடம் ப்ளஸ் வீடு இல்லை வந்து குடியிருக்கலான்ற ப எண்ணத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க,
இல்லை டூ பிஹெச் வேணும்னா முப்பத்தெட்டு லட்ச ரூபாங்க.
முப்பத்தெட்டு லட்ச ரூபாலேருந்து கட்டி கொடுக்குறோம். த்ரீ பிஹெச்கேங்கிறது ஃபார்ட்டி செவன் லேக்ஸ்லேருந்து கட்டி கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பேர் பேஸ் பண்ணி இருக்கிறவங்க இப்போ கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே போயிட்டு வராங்க அப்படின்னா இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தோ காந்திபுரத்தில் இருந்தோ உக்கடத்தில் இருந்தோ நம்மளுக்கு கண்டினியூஸாக பஸ் வசதி இருக்குது.
ம் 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 ம்
நம்ம சைட் என்ட்ரன்ஸ் வரையுமே பஸ் வசதி இருக்குது.
ஓ, ஸோ பஸ் அப்போ அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் காந்திபுரத்துலேருந்து இங்கே வந்துடலாம்.
இங்கே டேரெக்டாக நம்ம சைட் ஃப்ரண்ட் ஆர்ச் வரையும் வந்து இறங்கிக்கலாம்.
ஓகே, இப்போ வெளியூர்லேருந்து யாராவது கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா தாராளமாக அவங்ககிட்ட சொல்லலாம், எங்கள் சைட்டுக்கு பஸ் இருக்குங்க, நீங்கள் ட்ரெயினில் இறங்கி அந்த பஸ்ஸு வரும் நம்பரை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், அந்த நம்பரில் ஏறினாங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்துடலாம். சிங்கிள் பஸ்ஸில் இங்கே வந்து வந்துடலாம்.
ஆமாங்க,
ஸோ ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருக்குங்க. இடமோ இல்லை வீடோ வாங்கணும் அப்படின்னா கையில் எவ்வளோ வந்து அவங்களை அப்ரோச் பண்ணலாங்க?
நம்ம நெக்ஸ்ட் சிட்டியில் எக்ஸாக்டாக எடுக்கணும்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் கேரண்டிடாக ஒரு இனிஷியல் பேமெண்ட் தேவைப்படும். இப்போ நம்ம ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும்.
சரிங்க சரிங்க. ம் ஓகே.
இதே இங்கே ஒரு one point five cent land எடுக்கிறனால ஒரு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும். நான் சொல்கிறேன் த்ரீ லேக்ஸ்ங்கிறது இன்க்ளூடு ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து தான்.
ம் ம் ஓ, ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து.
இது இல்லாமல் அடிஷ்னல், ஆமாம், இது இல்லாமல் அடிஷ்னலாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ம் ம்
இன்க்ளூடு அந்த த்ரீ லேக்ஸ்க்குள்ளேயே நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு வீட்டில் நீங்கள் ரெண்டல் இருக்கீங்க அப்படின்னாலே இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்து ஒரு லட்ச ரூபா இல்லாமல் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்றப்போ வந்து கையில் ஒரு டூ லேக்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு சொந்த வீடே வந்து உங்களுக்கு கிடச்சிருதுங்க. நம்ம சிட்டிக்கு ரொம்ப நியரில் வந்து கிடச்சிருது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஊட்டி ஹைவே பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர் ஊட்டி ஹைவே ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ரீச் ஆயிடலாம்.
ஆமாங்க,
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் சரௌண்டி போகணும் இல்லை எங்கே போகணுன்னாலும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ரீச் ஆயிடலாம்.
கேரண்டியாக ரீச் ஆகிடலாம்.
ஸோ ஏன்னா வந்து இப்போ பெரியநாயக்கம் பாலம் போட்டாங்க, மெயினாக வந்து சிட்டிக்குள்ளே எல்லா இடத்துலையும் வந்து பாலங்கள் போட்டனால ரொம்ப ஈஸியாக வந்து ரீச் ஆயிடலாங்க.
கண்டிப்பாக.
இப்போ நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க பிரதர்.
ஓகே,
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சிட்டிக்குள்ளே வேணும், சிட்டிக்குள்ளே வீடு கட்டி இருக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அப்போ சிட்டிக்குள்ளே எதுக்காக கேட்டு வர்றாங்க? ஸோ எல்லாமே வேணும் அப்படின்றனால.
கண்டிப்பாக
ஸோ நம்ம சைட்டுக்கு நியரில் எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்குது. என்ன நெக்ஸ்ட்டாக எல்லாருமே மேஜராக இப்போ நாங்களும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இதே பிஸ்னஸில் தான் இருக்கோம்.
ஓகே.
டே பை டே வர கால் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எல்லாமே என்னென்னா பஸ் வர ரூட்டு மேலே இருக்குமா, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரது சௌரியமாக இருக்குமா, குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வரது சௌரியமாக இருக்குமா, ஏன்னா ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுவாங்க, லேட் நைட்டில் வருவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சேஃபாக செக்யூர்டாக இருக்கிறதுக்காக எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அதே ரீசன் தான்.
ம் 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 ம்
இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் சிட்டிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினான ஊருக்குள்ளேயே நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. மெயினான விஷயம் பஸ் ஸ்டாப் ரொம்ப நியரஸ்ட்டு பஸ் ஸ்டாப் மேலே தான் நம்ம ப்ராஜெக்ட்டு. அதே மாதிரி ஸ்கூல்னு எடுத்தீங்க அப்படின்னாலே ஒரு டுவெண்ட்டி ஸ்கூலுக்கு மேலே வெறும் ஒரு five to ten minutes reach ஆகிற டைமுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் சிட்டிலேருந்து கண்டிப்பாக ரீச் ஆகிடலாம்.
ம்
நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ஃப்ரண்டில் வரையுமே எல்லா ஸ்கூல் காலேஜ் வேணும் முத கொண்டு நம்ம சைட்டுக்கு ஃப்ரண்ட் வரையும் வருது.
இதை தவிர்த்து ஹாஸ்பிட்டல் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம வீரபாண்டி பிரிவில் சக்தின்னு சொல்லி ஒரு நர்சிங் ஹோம் ஒன்று இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் கேஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, டிஜே ஹாஸ்பிட்டல், இது எல்லாமே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் ஆகிற டைமுக்குள்ளே இருக்குது.
ம்.
அப்புறம் இதை தவிர்த்து கோயில் பெரியவங்க இருக்கிறாங்க, கோயில் நியரஸ்ட் இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம வீரபாண்டி மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராஜெக்டே இருக்குது.
ஓகே ஓகே. ம். ம். ப்ராஜெக்ட் இருக்கு.
மாரியம்மன் கோயிலுக்கும் நம்ம சைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் கூட வராது.
ஓகே.
அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் நியரஸ்ட் இருக்குது.
ம்.
ஏதாவது சர்ச்சு யாராச்சும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச் போகிறவங்க யாராச்சும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா அதுவும் ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது.
ம். ம். சரி சரி இருக்கு.
அதே மாதிரி ஆ இருக்குது, அது இருக்குது.
மசூதி வேணாலும் பெரியநாயக்கன்பாளையத்தில் உங்களுக்கு இருக்கு.
இது எல்லாமே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்க்குள்ளே தான் இருக்குது.
ஓகே.
இன்கேஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதிகபட்சம் ட்ராவல் டைமில் தான் இருக்குது.
ஆ. ஓகே.
இதை தவிர்த்து ஸ்கூல் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க ஒருத்தங்களுக்கு ரொம்ப மீடியம், அட்லீஸ்ட் நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தால் போதும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வீரபாண்டியிலே டுவெல்த் வரையும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
ம். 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 ஓ!
அடுத்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு எடுத்திங்கன்னா அது ஒரு பத்து ஸ்கூலுக்கு மேலே இருக்குது.
ஓகே.
சிபிஎஸ்சி எடுத்திங்கனாலும் அதுவும் ஏன்னா நியரஸ்ட் விவேகம் ஸ்கூல் இருக்குது, இமாக்குலேட் இருக்குது, ஜிகேடி இருக்குது, ராமகிருஷ்ணா இருக்குது, எல்லாம் அக்ஷயா ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்.
ம்.
அதே மாதிரி நான் சொல்கிற எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் வரையுமே வரும்.
ம். ஓகே. ஃப்ரண்ட் வரைக்கும் வந்து வந்துடுது.
ஆமாம், நம்ம சைட்குள்ளே நம்ம ரீச் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
எதுக்குமே ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ரொம்ப தள்ளி போய் ஒரு குழந்தைங்கள ட்ராப் பண்ணுறதோ பிக்கப் பண்ணிட்டு வரதோ அந்த மாதிரி தேவைப்படாது.
ம். ம்.
அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ, பக்கத்தில் பெட்ரோல் பங்கோ, இதை தாண்டி ஒரு பேங்க், இந்த மாதிரி எல்லா சின்ன சின்ன ஆக்சசரிஸ் எல்லாமே ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே. ம். நம்ம சைட்டுக்கு நியர்ல இருக்கு.
ஆமாங்க
ஓகே ஓகே. ஸோ மெயினாக வந்து என்னென்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வாட்ச்மேன் இருக்காருங்க. ஸோ இப்போயே உங்களுக்கு வாட்ச்மேன் இருக்காரு. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கேட் மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாங்க கொடுத்துருக்கோம்.
வரும்போது நான் வரும்போதே கேட்டார், எங்கே வர்றீங்க அப்படிங்களா?
ப்ளஸ் சிசிடிவி கேமரா ப்ரோவன்ஸும் கொடுத்துருக்கோம். ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ வாட்ச்மேன் உள்ளே வரும்போது எங்கே போகிறீங்க என்னதுன்னு கேட்டுட்டு தான் வந்து உள்ளே விட்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இப்போ இன்னும் ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான சைட்டுன்னு சொல்லலாம். இப்போ இங்கே வந்து ஒரு சென்ட் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
இங்கே நம்ம நெக்ஸ்ட் சிட்டியில் ஒரு சென்டோட காஸ்ட் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட் காஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேரண்டிடாக இந்த நம்ம வீரபாண்டியிலேருந்து இந்த சரௌண்டிங்கில் எங்கே விசாரிச்சாலும் இந்த டெவலப்மெண்ட்டில் இவ்வளோ நியரஸ்ட்டு, இவ்வளோ டெவலப்மெண்ட்டு ப்ளஸ் இந்த பட்ஜெட்குள்ளே சூட் ஆகிற மாதிரி ஒரு லேஅவுட் கூட இந்த ப்ரைஸ்க்குள்ளே கேரண்டிடாக கிடையாது.
ம். கிடைக்காது.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது.
ஓகே.
அவங்க எங்கே வேணாலும் விசாரித்து என்ன வேணாலும் செக் பண்ணிட்டு வரட்டும், கேரண்டிடாக இந்த நம்ம லேஅவுட்குள்ளே கொடுக்குற ப்ரைஸ் கேரண்டிடாக எங்கேயும் கிடையாது.
ஓகே. கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பிளாட்டாக வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஃப்ளாட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் லேண்டுங்கிறது இன்க்ளூட் ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
ஆமாம், ஒரு ரெண்டரை சென்ட் இடம் எடுக்கிறோம்னா ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா இன்க்ளூட் ரிஜிஸ்ட்ரேஷன். லோன் போகிறாங்கன்னா அதோட எம்ஓடியோட காஸ்ட் முத கொண்டு ஆட் ஆகி ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாக்குள்ளே இங்கே ஒரு ரெண்டரை சென்ட் இடம் எடுக்கலாம்.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
ப்ளஸ் இதுக்கு ஒரு எழுபதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கேரண்டிடாக லோன் பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாங்க. இப்போ இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல பெனிஃபிட் கிடைக்குமா?
கேரண்டிடாக எப்படி இருக்குன்னா லேண்டோட க்ரோத் நீ எங்கே எங்கே யார் எங்கே வாங்கியிருந்தாலுமே கம்மியாகி இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க கேரண்டிடாக.
ம். ஓகே.
இது இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட் சிட்டிங்கிறது பஸ் வர ரூட்டு மேலே இருக்குது, ஊருக்குள்ளே இருக்குது.
ம்.
நம்ம ஒரு தொண்ணூத்தெட்டு சைட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்ப மினிமமாக எடுத்திங்கனாலும் லேஅவுட்டில் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வீடு இமீடியட்டாக வரப்போகுது. இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்ப்பீங்க, வீடியோவிலே நாங்கள் ட்ரோன் கிளிக் கொடுக்குறோம்.
இப்பயே வரப்போகுது. ம்.
அதில் பாருங்கள் எத்தனை சைட் பூஜை போட்டிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள்.
ம். ம்.
இதெல்லாமே இப்போ இமீடியட்டாக ஆரம்பிக்க போகிறாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ ஆமாம் ஆமாம் அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் பூமி தான்.
அடுத்தடுத்து வந்து பூமி பூஜை போட்டு அப்படியே ஆரம்பிச்சிருது. ம்.
அதே மாதிரி இங்கே போர்வெல் போடுறனாலும் இந்த லேஅவுட்குள்ளே போர்வெல் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
தண்ணி ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
ம்.
ஒரு எழுபது எண்பது அடியில் நல்லா தண்ணி வந்துடுது உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஆல்ரெடி இப்போ ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு காமன் போர் பண்ணி அதை டேங்கில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த போரோட வாட்டர் லெவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு, நான் அதிகபட்சமாக எழுபது அடின்னு சொல்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
எழுபது ஒரு இரநூறு அடிக்கு மேலே இந்த ஏரியாவில் போர்வெல் போட தேவைப்படாது. தண்ணியும் குடிக்கலாம். ரொம்ப சால்ட் கண்டென்ட்லாம் கம்மியாக தான் இருக்கும் கேரண்டிடாக.
ம். ஓகே ஓகே. இப்போது கோயம்புத்தூரில் நிறைய பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, சென்னையில் இருந்தோ இல்லை மதுரையில் இருந்தோ இங்கே ஷிஃப்ட் ஆகிறாங்க.
ஆமாம், மதுரை பெங்களூர்லேருந்து ஏகப்ப நிறையா பேர் என்கொயரி பண்ணுறாங்க.
மெயினாக வந்து ஆமாம், இங்கே இருக்க கிளைமேட்டுக்காகவே வர்றாங்க.
கண்டிப்பாக
ஸோ ரெண்டாவது என்னென்னா, இங்கே இருக்கிற அந்த மக்களோட பேச்சு, கிளைமேட்டு இதெல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக
அதேமாதிரி வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் செகண்ட் வந்து இல்லை பெரிய சிட்டியாக வந்து கோயம்புத்தூராக தான் இருக்குது, நல்ல வேலை வாய்ப்பில் இருந்து.
கண்டிப்பாக.
அப்படின்றப்போ இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்னங்க?
இது என்ன என்ன ரீசன்னா இப்போ கோயம்புத்தூர் டு ஊட்டி போகிற ஹைவேல தான் இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர் எல்லாத்துக்குமே தெரியும், அதே மாதிரி ஊட்டி அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதோட கிளைமேட் நீங்கள் மிட் பிளேயர் ரோட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப சூப்பராக மண் வைஸும் சரி, அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் வைஸும் சரி, கிளைமேட் வைஸும் சரி, ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
சில்லுன்னு தான் இருக்கும். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் மெயினான விஷயம் ஊருக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்கா, இந்த கொஸ்டின் நிறைய என்கொயரி பண்ணுறவங்க எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க.
ஊருக்குள்ளே இருக்கு. ம். கண்டிப்பாக. ஆ.
இங்கே வந்து பார்த்தாங்கன்னா கேரண்டிடாக அது கேட்கறதுக்கான தேவை இருக்காது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி பெங்களூர், மும்பை ப்ளஸ் நம்ம சென்னை, இந்த மாதிரி வெளியே வெளியே வேறு வேறு ஊரில் இருக்கிறவங்க எல்லா நீட் எப்படி இருக்கும்னா அந்த ஏரியா எப்படி இருக்கும், பக்கத்தில் வீடுகள் இருக்குமா இருக்காதா, அவங்க வாங்க போகிற இடத்துல சுற்றி வீடுகள் ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கும்.
ம். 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 கண்டிப்பாக. ம். ம்.
நம்ம லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நீடே இருக்காது.
கண்டிப்பாக. பிரச்சனை எதுவும் இல்லை, நீடே இல்லை,
என்ன ரீசனாக இப்போ இந்த லேஅவுட்டை பார்த்துட்டு ஒரு த்ரீ மந்த் வந்து பார்த்தாங்கன்னா கேரண்டியாக உள்ள ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வீடுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கும்.
நடந்துட்டு இருக்கும்.
ஆமாங்க,
ஸோ இந்த இடமா அப்போ பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நீங்களே கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. ஸோ பக்கத்தில் வந்து எவ்வளோ வீடுகள் வந்து இருக்குதோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வீடுகள் வந்துடும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அடுத்த லேண்டு கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
கேரண்டிட்டாக.
சரிங்களா? ஏன்னா வந்து இந்த இடத்துல உங்களுக்கு லேண்டு கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. ரொம்ப மெயினான இடத்துல இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான எல்லா வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. கையில் மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், லேண்டு வாங்கிக்கலாம். இல்லை ஒன் பிஹெச் வீடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு டூ பிஹெச் வந்து நீங்கள் தாராளமாக இங்கே வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். லோன் வசதிகள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட ரொம்ப மெயினான பிளேஸில் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேர் சிட்டிக்குள்ளே வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கான ஒரு சூப்பரான வந்து ஒரு சைட்டுன்னு சொல்லுவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபா வீடு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இனிஷியல் பேமெண்ட் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம். மீதி அமௌண்ட் லோன் போகிறோம் அப்படின்னா இருபது வருஷம் பே பண்ணணும், இருபத்தஞ்சு வருஷம் பே பண்ணணும், முப்பது வருஷம் பே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும் கேரண்டிட்டாக.
கண்டிப்பாக.
இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடுவில் ஒரு பார்ட் பேமெண்ட்டோ இந்த மாதிரி பே பண்ண போது லோனோட வட்டியும் கம்மியாகும், நம்ம இயரும் கம்மியாகும். இது இந்த விஷயம் எல்லாமே நம்ம பேங்க் லோன் சம்மந்தமாக யாராவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேச சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி எல்லா ப்ரொஃபைலுக்குமே லோன் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
அவங்களுக்கு இன்கம் ப்ரூஃப் மட்டும் இருந்தால் போதும், கேரண்டிடாக லோனுங்கிறது கேரண்டிடாக பண்ண முடியும்.
ஓகே. பண்ணிக்கலாங்க.
ஆமாம்,
ஓகேங்க. ஸோ இவ்வளோ மெயினான இடத்துல, அதாவது பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வரக்கூடிய ஒரு மெயினான இடத்துல இந்த சைட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வந்து புக் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வரும்போது பிஃபோராக கால் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து பிரதருக்கு கையில் வந்து நிறைய ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்க. வேறு ஒரு ப்ராஜெக்ட் கஸ்டமர் வருவாங்க, அங்கே கூட போகலாம். ஸோ பிஃபோர் வரும்போது கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ண ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் சைட்டுக்கு வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பஸ்லேயே வரலாம். பிரதர் சொன்ன மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்கு அவர் சொன்ன நம்பரில் பஸ்லேயே வந்து நீங்கள் ஏறி வரலாம். ஏன்னா வந்து சில வீட்டில் இன்னும் இன்னும் வெஹிக்கிள்ஸ் கூட இல்லாமல் தான் இருப்பாங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் நீங்கள் ரோட்டுக்கு மேற்கையோ ரைட்லேயோ எங்கே எடுத்தாலுமே கனெக்டிவிட்டி ரோட்டில் மட்டும் தான் பஸ் வருது.
ம்
இப்போ நம்ம சாந்திமேடு எடுத்தாலும் சரி, மத்தமலை எடுத்தாலும் சரி, ரோட்டுக்கு மேற்கே எங்கேயுமே பஸ்ஸு கிடையாது.
ம் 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 நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வீரபாண்டி பிரிவு இருக்குது. ஸோ ஜஸ்ட் அங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரீச் ஆயிடலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து பார்ப்பீங்க. நீங்கள் உங்கள் கையில் வெஹிக்கிளே இல்லை, ஒரு பஸ்ஸில் வர மாதிரி இருந்தாலும் பிரதர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பஸ்ஸில் வந்துட்டீங்கன்னா டேரெக்டாக நம்ம சைட்டோட வாசலுக்கே வந்துடுவீங்க. நீங்கள் சுற்றியுமே விசாரிச்சு பார்த்தீங்கன்னாலும் இந்த பட்ஜெட்டு கண்டிப்பாக இந்த பிளாட் வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வெளியூரில் இருந்தாலும் சரி, இல்லை உள்ளூரில் இருந்தாலும் சரி, டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இல்லை சொல்கிறது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும், உங்களுக்கு ட்ரஸ்ட்டு வரும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? யாராக இருந்தாலும் லேக்ஸ் கணக்கில் கொடுத்து வாங்கும்போது கண்மூடித்தனமாக வாங்கிட மாட்டீங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வந்து பிடிக்கும். சரிங்களா? ஸோ டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.